Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவானால் என்ன நன்மை, அவரால் ஏதாவது பிரச்சனை இருக்கா, மீள்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா, இதான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த வருஷம் சனி பகவான் பார்த்திங்கன்னா மீன ராசியில் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்ம எல்லாருக்கும் பலன் செய்ய போகிறாரு. இந்த வருஷம் சனி பகவான் ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் நான்கரை மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியிலே இருக்கார். ஆக இந்த வக்கரமான காலத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவருடைய பார்வை பலன் இதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்போ பலன் பார்க்குறோம். முதல்ல அவரால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன, அதுலேருந்து மீள்வதற்கான வாய்ப்பு என்ன, இதை தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடம் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுற ஐந்தாம் இடம் அப்படின்னாலே நல்லா தெரிஞ்சுங்க, மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம், டூர் அல்லது ட்ராவல்னு அர்த்தம். ஆக சனி பகவான் ஏதோ ஒரு விதத்தில் இந்த வருஷத்தில் உங்களை அறியாத மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உருவாக்குவார் அல்லது கொடுப்பார். அவரால் பார்த்தீங்கன்னா நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் இது வரைக்கும் தீர்க்க முடியாத நோய் இருந்தது அல்லது நோயின் காரணமாக மெடிசன்ஸினுடைய அளவு கூடுதலாக சாப்பிட்டவங்களுக்கு, கிரானிக்காக டிசீஸ் இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் நோயுடைய தன்மை குறையும். நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரை அளவுகள் குறையும். நோயிலிருந்து முற்றிலும் விடுபடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. நோய் மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் கடன் வச்சுருந்தீங்க, லோன் இருந்தது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னு ஃபீல் பண்ணவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய கடன் குறைவதற்கான வாய்ப்பு. ஆக நம்ம எல்லாம் சந்தோஷம் இருக்கணும். நோயும் கடன் இல்லாமல் இருந்தாலே ரொம்ப முக்கியமான விஷயம், மகிழ்ச்சியான விஷயம். இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை தான் சனி பகவான் உங்களுக்கு செய்வார். அடுத்தபடியாக அவரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸை உருவாக்குவார். நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் ஏற்படும். ஸோ உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியும். இதுக்கு முன்னாடி லவ் பிரேக்கப் ஏற்பட்டவங்களுக்கும் மறுபடியும் லவ் ரீயூனியன் ஆகுவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே அவரால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அல்லது மகிழ்ச்சி. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் யாருக்கெல்லாம் நடக்கலையோ நடத்தி கொடுப்பார். லைஃப்பில் நல்லா தெரிஞ்சுங்க, எந்த சனி தடை பண்ணுறாரோ அந்த சனி தான் நடத்துவார். அப்படி பார்க்குற போது உங்கள் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் அந்த நிகழ்ச்சிகளில் அடிக்கடி மற்ற நிகழ்ச்சிகள்லையும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அத்தனையும் உருவாக்குவார். குறிப்பாக நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்க செய்வார். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம். ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் சனி பகவான் செய்வார். அடுத்து யாரெல்லாம் பிஸ்னஸில் இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா டெவலப் ஆகும். பிஸ்னஸில் நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியம் கிடைக்கும். பிஸ்னஸில் சொந்த பிஸ்னஸும் சரி, நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, போத் ஆர் சைடு ரெண்டுமே இந்த வருஷம் நல்ல லாபம். நீங்களும் லாபம் அடைவீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவார். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ உங்களுடைய மேரிட் லைஃப் இந்த வருஷம் ஹாப்பி மேரிட் லைஃபாக இருக்கும். பிரிஞ்சு போன உறவுகள், குறிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு அத்தனையும் இந்த வருஷம் இருக்குது. பிஸ்னஸில் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஃபேவரபுளாக இருக்கும். அடுத்து சனி உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார். உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் லைஃப்பில் அமைவாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மை. உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள், பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. அது எல்லாவற்றை காட்டிலும் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். இரண்டாம் இடம் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருப்பதற்கான வாய்ப்பு, யாருடைய பணத்தையாவது நீங்கள் மணி ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பது அத்தனையும் ஃபேவரபுளாக இருக்குது. இது இல்லாமல் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ, ஆய கலைகள் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு கலையில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு புகழ், வருமானம், சம்பாத்தியம் எல்லாமே நல்லா இருக்குது. நார்மலாக நீங்கள் மினிமமாகவே ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க பண்ணுங்கள், ட்ரேடிங் பண்ணுறவங்க பண்ணுங்கள், லாட்ரி டிக்கெட் வாங்கணுங்கிறவங்க மினிமமாக வாங்குங்க, ரேஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், கேசினோவில் நார்மலாக பண்ணுங்கள். அது இல்லாமல் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த வருஷம் இருக்குது. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, சொசைட்டியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். இத்தனையும் பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது.
இனி இந்த வருஷத்தில் யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்க, ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள் நிறையா உண்டு. வேலையின் காரணமாக நீங்கள் அடிக்கடி லீவ் போட வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது விஆர்எஸில் வர்றதோ அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, அல்லது லெஃப்ட் டு the service வெளியேற்றப்படுவது, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் இருக்குது. ப்ரொஃபஷனில் மீறி நீங்கள் இருந்தீங்கனாலும் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ பாசிபிலிட்டிஸ் ரொம்ப குறைவு. ஸோ ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள் இந்த வருஷம். மற்றதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க, எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம்லாம் போயிடும். நீங்கள் உங்களுடைய ஜாபில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. ஏன்னா பெருசாக உங்களுடைய சுப்பீரியர், உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய சப்பார்டினேட் யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. ஷோலாக நீங்கள் மட்டும்தான் இந்த வருஷம் போராடணும். இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் ரொம்ப போராடி தான் அந்த மாற்றங்கள் இருக்குது. ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிற நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. ஆக நல்லா பாருங்கள், ஒரு பக்கம் நோய் கடன் குறைஞ்சால் கூட இன்னொரு பக்கம் நமக்கான வாழ்வாதாரம் வேலை, அதில் கிரகங்கள் கை வைக்கிது சனி பகவான். ஆக நல்ல ஜாப் நல்ல சர்வீஸ் இருந்தால் மட்டும்தான் ஏர்னிங் நிறையா இருக்கும். இங்கே ஏர்னிங்க்கான வாய்ப்புகளை சனி பகவான் கை வைக்கிறாரு. அடுத்தபடியாக இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அடக்கி வாசிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டால் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க, திரும்ப வராது. இந்த வருஷம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அடக்கி வாசிங்க. இதெல்லாமே இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஆக இந்த வருஷம் நோய் கடன் குறைஞ்சா கூட வேலை மற்ற இனங்களில் கிரகங்கள் கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் நிறைய மூவ் பண்ணுங்க, இல்லைன்னா நிதானமாக செயல்படுங்க. இந்த வருஷம் முழுவதுமே எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவருடைய தரிசனம், எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ காளியுடைய தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.